Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ. வாங்க கதை கேட்டு ரசிப்போம். யாரோ பத்து. நற்பவி சாப்பிட மதிமாறன் கடைக்கு வரவும் கிசுகிசு குரல்கள் கேட்டது. பழனி, மதிமாறன் இல்லையா என்று கேட்டு வாழை இலையை வைத்து சாப்பிட அமர்ந்தாள். இல்ல மேடம் என்றவன் கேட்டதை பரிமாறிவிட்டு சென்றான். ஸ்டேஷன் வந்து சேர்ந்த நேரம் வாசு சல்யூட் அடித்துவிட்டு தலை சொரிந்தபடி தயங்கி நின்றார். திவாகரோ சல்யூட் அடித்து ஃபைல் எடுத்து வைத்தவர் ஓரக்கண்ணில் நற்பவியை காண ஞானவேலோ அருகே வந்து நின்றார். உங்ககிட்ட பேசணும்னு ஷியாம் நேத்தே சொன்னான். நீங்க அவரை சந்தேகப்பட்டதுக்கான காரணத்தை இப்போ உங்களுக்கு சந்தேகம் போய் சந்தான கிருஷ்ணன் மேல ஸ்ட்ராங்கா மாறி இருக்கலாம். எப்படியோ முடிவுல தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுத்தா போதும். நான் உங்களை தப்பா பேசுனதுக்கு சாரி என்றான். ஓ, it's okay என்று வேலையை பார்க்க, மேடம் நீங்க மதிமாறன் கூட பழகுறது சிலர் தப்பா பேசுறாங்க. மேபி நீங்க சிட்டில வளர்ந்தவங்க, உதவிக்கு கூட மதிமாறன் கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனா பாக்குறவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க என்று காதில் போட்டான். ஏன் சார் தலையில கட்டு போட்டிருக்க, அது ஏன் என்னன்னு யாரும் கேட்கல. ஆனா மதிமாறன் கிட்ட பேசுறது பழகுறது காட்டு தீ மாதிரி பரவுதா? நேத்து என்ன அட்டாக் பண்ண ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்கிட்டப்ப கிடைச்ச அடி. நீங்க சொல்றீங்களே மதிமாறன், அவர் தான் மீனாவுக்கு அவர் கடையில வடை செஞ்சு கொடுத்ததுக்கு பணத்தை தர வந்தாரு. என் நேரம் அந்த நைட்ல காப்பாத்த உதவினாரு. இல்ல இன்னைக்கு கொலைய கண்டுபிடிக்க வந்தேன்னா கொலையாகி இருப்பேன் என்றதும் ஞானவேல் பதறினார். என்ன மேடம் சொல்றீங்க? இந்த ஊர்ல பொறுக்கித்தனம் மொல்லமாரித்தனம் செய்யறவங்கள உங்க முன்னாடி நிறுத்துறேன். யாருன்னு அடையாளம் சொல்லுங்க மேடம், தோலை உரிச்சிடுறோம் என்றார். முன்பு பேசிய இடக்கு மடக்கு அனைத்தும் மாறி நல்ல விதமாக பேசினார். Thanks, but இந்த ஊர் ஆட்களா இருக்க மாட்டாங்க, அவங்க நிச்சயம் வெளியாட்கள் தான் என்று பணியை கவனிக்க ஞானவேலோ யாராக இருப்பார்கள் என யோசனை வயப்பட்டார். நற்பவியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் அவளுக்கு கிடைத்த தகவலை அறிந்து கொண்டு ஒரு லாட்ஜின் பெயரை கூறி அங்கே போக ஜீப் எடுக்க கூறினாள். கூடவே திவாகரன் ஞானவேலும் வந்தனர். அரை மணி நேர பயணத்திற்கு மேலாக சென்றவள் அந்த லாட்ஜின் பார்க்கிங்கில் வண்டி நின்றதும் அந்த லாட்ஜின் உரிமையாளரிடம் வந்து நின்றாள்.
சார், இங்க அன்மருதை கிராமத்துல ரீசெண்டா ஒரு கட்சி தலைவர் இறப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சம்பந்தமா ஒருத்தர் இங்க தங்கி இருக்கிறதா தகவல் கிடைச்சது. அவரோட பேர் தரன். உங்க லாட்ஜ்ல தரன் இருப்பதாக அவரோட ஏடிஎம் கார்டு ப்ராசஸ் காட்டுது என்று கூறவும் லாட்ஜ் உரிமையாளரோ பதறி போய், அப்படி யாராவது இருந்தா எங்களுக்கு தெரியாதே மேடம், நீங்க செக் பண்ணிடுங்க என்று தரன் என்ற பெயர் கொண்டவரின் அறை எண்ணை பதிவேட்டில் தேடினார். ரூம் நம்பர் பத்தொன்பதுல இருக்காரு மேடம் என்றார். இங்கதான் இருக்கானா இல்ல வெளியே போயிருக்காரா என்று கேட்டாள். இங்கதான் இருக்கார் மேடம். முதல்ல ரெண்டு நாள் வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்தார் மேடம். அப்புறம் என்னன்னு தெரியல, அறைக்குள்ளேயே இருக்காரு. சாப்பாடு கூட ரூம் பையனே கொண்டு போய் தரான் மேடம் என்று அவருக்கு தெரிந்தவரை கூறினார். அதே நேரம் இருவர் படியிலிருந்து நடந்து வர நற்பவியையும் போலீஸ் உடைகளையும் கண்டு ஐயோ போலீசு என்று உடனே ஓட நற்பவி, திவாகர் அவங்கள பிடிங்க என்று கட்டளையிட ஓடி சென்றனர். இருவரையும் பிடித்து இழுத்து வர அவர்களின் தோற்றம் உயரம் கண்டு நேற்று தன் வீட்டிற்கு வந்தவர்களைப் போன்று இருக்க, எதுக்குடா ஓடுனீங்க, யார் நீங்க, உங்க பேர் என்ன என்று அதட்டினாள். என் பேரு நல்ல சிவம், இவன் பேரு சாமுவேல் மேடம். நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம். இங்க மச்சான் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப போறப்ப சரக்கடிக்க தான் இங்க வந்தோம் என்று கூறினான். என்ன பார்த்து எதுக்கு ஓடுனீங்க என்று லத்தியால் தோளில் வைக்க, நேற்று இவன்களால் தலையில் அடிபட்டு இரத்த கட்டுடன் வந்தவள் தங்களைப் போல சோர்வாய் இல்லாமல் சுறுசுறுப்பாய் இருக்க கண்டு சாமுவேல் நின்றான். அது எப்பவும் வர பயந்தான மேடம், காக்கி உடைய பார்த்ததும் மரியாதைன்னு கூட வச்சுக்கலாம் என்றான் நல்ல தம்பி. இருவரை கண்டு சந்தேகத்தின் பெயரில் கைவிலங்கு போட்டு திவாகர் மேற்பார்வையில் அமர வைத்தாள். ஞானவேலை அழைத்து கொண்டு பத்தொன்பதாவது அறைக்கு சென்று கதவை தட்டினாள். லென்ஸின் முன் ரூம் பாய் நிற்க வைத்து மறைந்திருந்தவளை காணாது தரன் கதவை திறக்க அதன் பின்னரே போலீஸ் உடைகளை கண்டு கதவை சாற்ற முயன்றான். ஆனால் அதற்குள் நற்பவி அவனை தள்ளி கைவிலங்கை மாட்டினாள். எனக்கு எதுக்கு விலங்கு போடுறீங்க என்று அலறினான். ஏண்டா சண்முகத்தை கொலை செஞ்ச என்று அறைவிட கைவிலங்கோடு துள்ளியவன், நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல என்று கத்தினான். அத விசாரிக்கிறப்ப நானே தெரிஞ்சுக்கிறேன் என்று இழுத்து சென்றாள். மொத்தத்தில் மூவரும் ஜீப்பில் ஏற்றி ஸ்டேஷனை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். நல்ல தம்பியும் சாமுவேலும் ஒருவரை ஒருவர் பார்க்க, அட பாவமே, இவனை பிடிக்க வந்து நாமளா ஓடி போய் மாட்டிக்கிட்டோமே என்று பாவமாயிருந்தனர். ஸ்டேஷன் வரவும் தரனிடம், இந்த பைக் உன்னோடதா என்று காட்டினாள். இல்ல என்று பொய் கூறினான். பொய் சொன்ன அப்புறம் சோறு தண்ணி கொடுக்காம அப்படியே ஜெயில லாக் பண்ணிடுவேன். இந்த பைக் யாருடையதுன்னு தெரியாமலா உன்னை அங்க வர வந்து பிடிச்சேன். எனக்கு உன் வாயால தகவல் வரணும் என்ற குரலில் ஆடி போயிருந்தான். உண்மையை கூறினால் சந்தானம் போட்டு தள்ளிவிடுவாரோ என்று பயந்து எச்சிலை கூட்டி விழுங்கி, எனக்கு தெரியாது மேடம் என்று அதே பொய்யை கூற நெடுமூச்சை இழுத்துவிட்டு, இந்த பைக்கை வச்சு அட்ரஸ் தேடனப்போ யார் யார் பேரோ காட்டுச்சு. கடைசியா வாங்கினவன் பேர்ல இன்னமும் வண்டி ரிஜிஸ்டர் பதிவாகல. ஆனா உன்னோட தரன்ற அக்கௌண்ட்ல இருந்துதான் பைக் வித்தவனுக்கு பணம் கைமாறி இருக்கு. உன் பேங்க் நம்பரை வச்சுதான் உன்னை கண்டுபிடிச்சது. போதாததுக்கு செத்து போன சண்முகத்தோட வீட்டுலதான் சிசிடிவி ஜாமர் ஆகிருக்கு. ஆனா சந்தானத்தோட பர்த்டே பார்ட்டில தோட்டத்துல வச்ச சிசிடிவில காம்பவுண்ட்ல பின்பக்கம் நீ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணது ஸ்டோர் ஆகிருக்கே என்றதும் தரன் முழித்தான். இங்க பாரு தரன், நீயா உண்மைய சொன்னா நீ குற்றவாளி இல்லைன்னு ஓரளவாவது என்னால உதவ முடியும். இல்லனா உன்னை காப்பாத்த முடியாது. சந்தான கிருஷ்ணன் ஈஸியா நீ காரை திருடிட்டு போனன்னு சொல்லிடுவாரு. திருடு போன இடத்துல நீ கொலை பண்ணினேன்னு சொல்லலாம். உன்னை அனுப்புனவங்க சாமர்த்தியமா கழண்டுப்பாங்க, நீ மாட்டிப்ப என்று கூறினாள். தரன் தரையை பார்த்து தலை தொங்கி மௌனமாய் அழுதான். நற்பவியோ தரனை விட்டுவிட்டு நல்ல சிவம் மற்றும் சாமுவேலிடம் வந்தாள். என்ன ராயபுரம் காத்து இங்க வர வீசுது? சென்னையில காசிமேடு குப்பத்துல இருக்கிற உன் மச்சான் வீடு இங்க எங்கப்பா வந்துச்சு என்று டேபிள் மேல் அமர்ந்தவள் காலாட்டி கூற சாமுவேலுக்கு வேர்த்தது. நல்ல தம்பிக்கோ தன்னிடம் வரை அறிந்து வைத்திருக்கின்றாளே என்ற எண்ணம் நெஞ்சை அடைத்தது. உங்க ரெண்டு பேரை பார்த்த உடனே நேத்து என்ன கொல்ல வந்த எருமைங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. போதாததுக்கு உன் சட்ட காலர்ல டைலர் தச்சு வச்ச சென்னை பின்கோடு இருந்துச்சு. சரி, அந்த ஏரியா போலீஸ போன்ல பிடிச்சு உங்க மொகர கட்டைய வாட்ஸ்அப்ல அனுப்புன. நீங்க பக்கா சென்னை வாசி ஆட்டக்காரங்கன்னு தெரிய வந்துடுச்சு. சொல்லுங்க, யார் அனுப்புனா என்று கேட்டாள். தங்கள் மாட்டினாலும் இதுவரை அறிய இயலாது என்று மமதையில் இருந்தவர்களுக்கு புட்டு வைக்கும் நற்பவியை கண்டு மெலிதாக பயப்பந்து உருவானது. சொல்லிட்டா ஊரை பார்த்து அனுப்புவேன். எனக்கு நீங்க என்ன அடிச்சதோ என்ன கொல்ல வந்ததோ பெரிய விஷயமே இல்ல. யார் அனுப்புனா அதுதான் வேணும் என்று கூறினாள். நல்ல தம்பியும் சாமுவேலும் ஒரு சேர பார்த்து, எங்களை அனுப்புனது மாணிக்க விநாயகம் என்பவர் மேம். உங்களை கொன்னா பணத்தை ஏதோ ஏரிக்கிற பிள்ளையார் கோவில்ல மொத்த பணத்தையும் தந்துடுறதா சொன்னாரு. முதல்ல யாருன்னு தெரியலன்னு கண்டுக்க வேண்டாம்னு பார்த்தோம். பாதி பணம் எங்க வீட்டு வாசல்ல யாரோ வந்து வச்சுட்டு போனாங்க. முழு தொகையும் போட்டு தள்ளன அடுத்த நிமிஷம் அனுப்பிடுவோம்னு சொன்னாங்க. கைய கால மீனை வெட்டி போடுற மாதிரி வெட்டி போடுற ஆளு நாங்க. அதுக்கெல்லாம் பணம் கொஞ்சம் கொஞ்சமா வரும். இப்படி மொத்த பணமும் ஒரு சேர பார்க்கவும் புறப்பட்டு வந்து இங்க தங்கி உங்களை கொல்ல முயற்சி பண்ணோம் என்றான் சாமுவேல். நல்ல தம்பி ஆமோதிப்பதாக தலையசைத்து உறுதிப்படுத்தினான். மேடம், மாணிக்க விநாயகம் இப்படி ஆளை கூட்டிட்டு வந்து உங்களை சாகடிக்க மாட்டாரு. சாகடிக்கிற அவசியமும் இல்ல. இவனுங்க பொய் சொல்றானுங்க என்று ஞானவேல் கத்தினார். நற்பவியோ, நீங்க சொல்லலனா ஷியாம் என்ன கொல்ல ஆள் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டாரா? அது மாதிரி இருக்கலாம். யார் கண்டா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இவங்க பேச்சுல பொய் தெரியல. தரன், இப்ப நீங்க வாயை திறக்கிறீங்களா இல்லையா என்று கர்ஜனையாக உழுக்க தரன் அழுதவன் திடுக்கென நிமிர்ந்தான்.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.